அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் நிகழுதுங்க. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி நிலவு எவ்வாறாக பிரகாசமாக ஒளி வீசுகிறதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக ஒளி வீசணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி திதியில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து விரத வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம், சத்தியநாராயண பூஜையை நாம் மேற்கொள்வதன் மூலமாக நம்மளுடைய சந்ததிகளும் வந்து பலவிதமான நன்மைகளை அடையும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலவு போல நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாற ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி திதியில கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. எவ்வாறு மாத கணிப்புகள் வந்து கிரக நிலைகளின் அமைப்பை பொறுத்து கணிக்கப்படுகிறதோ அதே மாதிரி இந்த மாதிரி மு முக்கியமான திதிகளில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணத்தாலையும் பலன்கள் வந்து சற்று வேறுபட்டு காணப்படும். அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு வந்து நிலவு ஒளி போல பிரகாசமாக ஒளி வீசுமா இந்த காலம், அப்படி இல்லைன்னா சாதகமற்ற நிலைகளையும் பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அந்த நில ஒளி போல பிரகாசமான வாழ்வு வர்றதுக்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி பல வகைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகள், அதாவது வந்து உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அனுகூலங்கள் இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய உத்தியோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவை அனைத்துமே உங்களுக்கு வந்து கிடைக்க பெற வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த வந்து இடம் மாற்றங்கள், எந்த இடத்துக்கு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த இடம் மாற்றம் கிடைக்க இந்த நேரத்தில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முயற்சிகள் வீணாகாது, உங்களுக்கு வெற்றியை சாதகமாக்கி தரும். அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாணவர்களினுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்குமே தவிர மற்றபடி மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டங்க. பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அப்படின்னா அனைவருமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக நடந்து கொள்வாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை முன்னின்று எடுத்து செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து சில நன்மை தீமை இரண்டுமே வந்து கலந்தவாறே இருக்கும். சிறிது தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கவும் கூடுதலான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை சிறு குறு தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து அதீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக பல விதமான ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வங்கி கடன் முயற்சி பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதேனும் அரசாங்க உதவியை நாடுறீங்க அப்படின்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் அது உங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, அரசு வேலைக்கான தேர்வுகளில் நீங்கள் ப பயிற்சி பண்ணுறீங்க, இல்லை தேர்வு எழுத முயற்சி பண்ணுறீங்க, தேர்வு எழுத போகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கடினமான உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பு உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை கண்டிப்பாக தருங்க. அதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே மாதிரி உறவினர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் உறவினர்கள் மத்தியில் வரதான் செய்யும். அதனால் அதை வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வராத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்வது அவசியம். அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் உஷாராக இருங்க. வார்த்தைகளில் தெளிவாக இருங்க. என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுலே கொஞ்சம் தெளிவு இருந்தது அப்படின்னா பிரச்சனைகள் வராமல் உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னாலும் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாகவே காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் இன்பத்தையும் வழங்க போகிறது. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் உங்களுக்கு ஒரு அமோகமான அற்புதமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த நிலவு ஒளி போல அந்த நிலவு எவ்வாறு பிரகாசமாக இருக்கிறதோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்களில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா பிரகாசிக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள், நன்மைகள் கிடைக்கப்பெறும். இறைவனினுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு இந்த நேரத்துல கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இதன் காரணமாகவே உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் சாதகமா நடக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குங்க. அதே மாதிரி இறை வழிபாட்டிலையும் உங்களுக்கு ஆர்வம் சற்று கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி இறைவனுக்கு வந்து தான தர்மங்கள் இல்லை இறை இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொண்டு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. அதை தவற விடாம அதை வந்து செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்துல பொருளாதாரம், நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். ஏன்னா பொருளாதாரம் ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணவரவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதர அதை விட அதிகமான செலவினங்கள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இந்த நேரத்துல வந்து செலவுகள் அப்படிங்கிறது வந்து ஆஹ் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லலாம். இல்லை தவிர்க்க முடியாத செலவுகளாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு கொஞ்சம் செலவுகளை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால செலவுகள் விஷய செலவுகள்ன்றது அதிகமாக வரத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாதுதான். இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஆடம்பரத்தை கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் வந்து உங்களுடைய செலவுகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அதீத கவனத்தை செலுத்துங்க. தேவையில்லாத பண திண்டாட்டம், பண நெருக்கடியை உங்களால கண்டிப்பாக தவிர்க்க முடியும். அதே மாதிரி பயணங்கள், திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உத்தியோகம் காரணமா திடீர் பயணங்களை மேற்கொள்வீங்க. பயணங்கள் மூலமா அலைச்சல் ஏற்பட்டாலும் அனுகூலங்களும் உண்டாக பெறும். உங்களுடைய நட்பு வட்டாரம் வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். உங்களை வந்து மறைமுகமாக எதிர்த்தவர்கள் நேரடியாக ஆதரிக்கவும் செய்வாங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கனவுகள், ஆசைகள் இது அனைத்துமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற ஆரம்பிச்சிடும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரம் வந்து சுபகாரிய நிகழ்வுகள் வந்து அதிக அளவில் நடைபெறுங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. வெளியில சென்று வெளியில சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. சுற்றுலா சிறிய அளவில் ஒரு பட்ஜெட் சுற்றுலா போகவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கை சூழல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் மாறவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த நேரம் வந்து சுபிக்ஷத்தையும் தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்துல உங்களுக்கு அதிக அளவுல நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட சிறு சிறு சஞ்சலங்கள் உருவாகத்தான் செய்யும். அதாவது சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம், சஞ்சலங்கள் உருவாகலாம், மற்றவர்கள் மூலமா இடைஞ்சல்கள் ஏற்படலாம், மற்றவர்கள் உங்களை தவறா புரிந்து கொண்டு தவறான வார்த்தைகளை பிரயோகிக்கலாம். அந்த மாதிரியான நேரத்துல நீங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. யாருக்கிட்டையும் எந்த ஒரு கோபத்தையும் நீங்க காட்ட வேண்டாம். கோபத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறது பிரச்சனையை தான் கொண்டு வந்து நிறுத்தும். முன்கோபப்படுவதை தவிர்த்து கொண்டு நிதானமாக யோசித்து அதற்கு ஏற்றவாறு பதில் கூறுவது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் ஆன்மீகத்தில் நீங்கள் நாட்டம் செலுத்துவீங்க. இறை வழிபாட்டில் நாட்டம் அதிகமாகவே போகும். இதன் காரணமாக உங்களுக்கு பல நன்மைகளும் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு, வாகனம், வண்டி இது வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்த வீடு வாங்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே கூடுதல் கவனமாக இருங்க. அலட்சியத்தோடு செயல்படாதீங்க. அலட்சியம் எப்பொழுதுமே உங்களுக்கு பிரச்சனையை தான் கொண்டு வரும்.